வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் கொந்தாளமுதல் அமைஞ்சிருக்க அணை செல்லியம்மன் ஆட்டுப்பண்ணைக்கு வந்திருக்கோம். இங்கே இந்த ஆட்டுப்பண்ணையோட ஒரு உரிமையாளர் திரு விமல்ராஜ் அவங்ககிட்ட ஊடகங்கள் மூலம் புதிதாக ஆடு வளர்ப்பு ஆட்டுப்பண்ணை வைக்கிறவங்க வந்து என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பற்றி கேட்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
இன்றைக்கி வந்து ஒரு 10 வித்தியாசமான கொஸ்டின். நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு 10 வித்தியாசமான கொஸ்டின் நான் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
அப்படி என்னங்க கொண்டு வந்திருக்கிறீங்க? சரி கேளுங்க.
இப்போது ஆடு வளர்ப்பு ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு சமூக ஊடகங்களை பார்த்து இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து நிறைய விஷயம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த விஷயமெல்லாம் எந்த அளவுக்கு யதார்த்தத்தில் வந்து உண்மை அப்படிங்கிறது வந்து ஒரு பண்ணை வச்சுருக்கிற நீங்கள் வந்து பண்ணையாளராக உங்களோட கருத்து என்ன, ஒரு அதுக்கான பதிலும் கருத்தும் வந்து நாங்கள் கேட்கலான்னு வந்திருக்கோம். அதே அந்த அவங்க நினச்சிட்டு இருக்கிற ஒரு 10 கொஸ்டின்ஸ் அதை வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுத்து வந்திருக்கோம். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் அதுக்கு உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
சரி.
முதல் கேள்விங்கண்ணா,
சரி.
அதாவது புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறீங்க வந்து பரண்மேல் ஆடு வளர்ப்பு மட்டுமே சிறந்தது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து உண்மை, அது உங்களோட கருத்து என்ன அப்படின்னு?
இல்ல இப்ப பார்த்தீங்கன்னா, பரண்மேல் ஆடு வளர்ப்பு மட்டுமே சிறந்தது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா, மொத்த பார்த்தீங்கன்னா, பண்ணையிலேயே வந்து ஒரு 1லிருந்து 2% தான் வந்து பார்த்தீங்கன்னா, பரண் போட்டு ஆடு வளர்த்துறாங்க. மத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, கீழ தான் வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, பரண் அமைச்சு ஆடு வளர்த்துனா தான் சிறந்தது. கீழ வளர்த்துனா சிறந்தது இல்ல அப்படிங்கிறது வந்து கருத்து இல்ல. இன்னொன்னு என்னன்னா, பரண் மேல் ஆடு வளர்க்கறது மட்டுமே சிறந்த முறை அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுனதா இதுவரைக்கும் எனக்கு தெரியல. அதனால வந்து நீங்க வந்து அப்படி வந்து அத வந்து நெனச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்ல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அடுத்த கேள்விங்கண்ணா,
சொல்லுங்க.
இப்போது பரன் மேலே 100 ஆடுகளை வளர்க்கறதுக்கு 20 to 25 லட்சம் செலவாகும்னு சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல பரண் மேல ஆடு வளர்த்துறதுக்கு வந்து 20லிருந்து 25 லட்சம் செலவு பண்ணா தான் ஆடு வளர்த்த முடியும் அப்படிங்கிறத கருத்தை ஏத்துக்க மாட்டேன். அதாவது முதலீடு இருக்குது அப்படிங்கிறவங்க பண்ணலாம். எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். 20, 25 லட்சம் இல்ல 50 லட்சம் கூட பண்ணலாம். இல்ல நான் என்கிட்ட வந்து முதலீடு கம்மியா தான் இருக்குது அப்படின்னா, நான் ஆடு வளர்த்த முடியாது அப்படின்னா ஆடு வளர்த்தலாம். இந்த மாதிரி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டு பண்ணைக்குன்னு என்ன தேவை அப்படின்னா, வெயில் உள்ளே வராமல், மழை உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன செட் இருந்தால் போதும். ஒரு 16 16 செட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு 25, 30 ஆடு வளர்த்தலாம். அதுக்காக வந்து நீங்கள் 20 லட்சம் இருந்தால் தான் நான் வந்து ஆட்டு பண்ணை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. சிம்பிளாக சொல்லணும்னா என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஆடு குட்டி போடும், செட்டு குட்டி போடாது. அவ்வளோதான் என்னுடைய கருத்து.
சூப்பர். மூணாவது கேள்விங்கண்ணா, இப்போது தலைச்சேரியும் போயர் ஆடுகளும் தான் சிறந்த ஆடுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது தலைச்சேரி போயர் ஆடு தான் சிறந்த ஆடு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் வந்து அதுவே 100% உண்மை அப்படிங்கிறத நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவுக்கு எந்த ஆடு நல்லா போகுமோ அதை வளர்த்துறது சிறந்தது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள் அதிகமாக போகும். அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் வெள்ளாடுகள் வளர்த்தலாம். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு தான் அதிகமாக போகுது. செம்மறி ஆடு அதிகமாக போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா செம்மறி ஆடு வளர்த்தலாம். அதாவது வந்து இந்த ஆடு தான் சிறந்தது, இந்த ஆடு தான் சிறந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, தலைச்சேரி போயர் ஆடுகள் சிறந்த ஆடுகள் தான். அது வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோட இதை பொறுத்து நீங்கள் வந்து தலைச்சேரி வளர்த்துறதா, போயர் வளர்த்துறதா, இல்லை நம்ம நாட்டாடே வளர்த்துறதா அப்படிங்கிறது அதை உங்களுடைய சொந்த இதுக்கே வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
நாலாவது கேள்விங்கண்ணா, அதாவது இப்போ ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறவங்க வந்து இன்னொரு பண்ணைக்கு போய் ஒரு கிலோ 500 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ அவங்களே வந்து ஒரு கிலோ வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து கொடுக்கும்போது 500 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா? அதோட யதார்த்தம் என்ன, அதை சொல்லுங்கண்ணா.
அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் குட்டி 500 ரூவாய்க்கு எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் 500 ரூவாய்க்கு வாங்கிட்டு வரலாம். நீங்கள் இன்னொருத்தருக்கு 500 ரூவாய்க்கு விற்க முடியாது. நிறையா பண்ண ஃபெயிலியர் ஆகி க்ளோஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா அதுதான். இப்போ என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, 500 ரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தால் நாமளும் 500 ரூவாய்க்கு விற்றுடலாம்னு நினச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க 500 ரூவாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். அவங்க வந்து ஒரிஜினல் ப்ரீடு வச்சுருக்கிறேன்னு சொல்லி அவங்க 500 ரூவாய்க்கு விற்கிறாங்க. புதுசாக ஒருத்தர் போய் வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குட்டிகளுடைய தரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 500 ரூவாய்க்கே வந்து விற்க முடியுமா அப்படின்னா அது வந்து யதார்த்தத்தில் வந்து விற்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு அனுபவமான பண்ணையாளராக இருந்ததுன்னா 500 ரூவாய்க்கு விற்கலாம். இல்லைன்னா உங்களால் வந்து அவ்வளோவுக்கு வந்து விற்க முடியாது. என்ன இப்போ உதாரணமாக உண்மையாக என்ன நடக்குது அப்படின்னா, உங்கள் ஏரியாவில் கறி ரேட் என்னவோ அதில் வந்து பாதி ரேட்டு தான் உங்களுடைய ஆட்டுக்குட்டி நீங்கள் வந்து வெளியே விற்க முடியும்.
அஞ்சாவது கேள்விங்கண்ணா, அதாவது 100 ஆடு வளர்த்தா வருஷத்துக்கு 12 லட்சம், அதாவது மாதம் 1 லட்சம் வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க.
யாருங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கலிங்க, அவங்க நினச்சி எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு வந்து உண்மைங்க?
100 ஆடு வளர்த்தோன்னா வருஷம் 12 லட்சம், வருஷம் 12 லட்சம், அதாவது மாதம் 1 லட்சம் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து உண்மைதானுங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து 3 வருஷத்துக்கு வந்து பண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருந்தா அது வந்து சாத்தியம்.
ஆறாவது கொஸ்டினுங்கண்ணா, அதாவது நம்ம ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறது, ஆடு வளர்க்குறது வந்து அரசு வேலையோட சிறந்த தொழில்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்கண்ணா?
சிறந்த தொழிலுங்கிறது வந்து நமக்கு தானுங்க. இதே வந்து போய் ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறேன்னு பொண்ணு கேட்டு பாருங்க, பொண்ணு கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். அப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து அரசு வேலையை விட சிறந்த தொழில்னு ஏற்றுக்கலாம். இது என்னுடைய கருத்து.
ஏழாவது கேள்விங்கண்ணா, இப்போது அதிக முதலீட்டில் பரண்மேல் ஆடு வளர்க்கும் பண்ணைகளை மட்டுமே ஊடகங்கள் மூலம் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்கள் பதிலுங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா, ஊடகங்களும் அந்த மாதிரி தான் வந்து பெரிய பெரிய லெவலில் போட்டு பண்ணுறவங்கள மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய விஷயங்கள் மட்டுமே மக்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. அதனால தான் நீங்கள் முன்னாடி கேட்ட இந்த 6 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அதை வச்சு தான் வந்து மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பக்கத்தில் இருக்கிற சின்னதாக ஆடு வளர்த்துறவங்ககிட்ட போய் அவங்களுடைய அனுபவத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பரண்மேல் வளர்த்துறவங்ககிட்டயும் போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் பக்கத்துலேயே வந்து சின்ன லெவலில் ஆடு வளர்த்திக்கிட்டு இருக்கிறவங்கள போய் பார்த்து அவங்களுடைய அனுபவத்தை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போய் பரண்மேல் ஆடு வளர்த்துறவங்ககிட்ட பார்த்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எட்டாவது கேள்விங்கண்ணா, இப்போது அதிக முதலீட்டில் பரண் மேலே ஆடு வளர்த்துறவங்க தான் வந்து சிறந்த பண்ணையாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உங்களோட கருத்து என்னங்கண்ணா?
சிறந்த பண்ணையாளருங்கிறத விட பணக்கார பண்ணையாளர்னு வேணால் சொல்லலாம். இப்போ என்னென்னா, அவங்க எதுக்காக பரண் அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களால சொந்தமாக பார்க்க முடியாது, ஆள் போட்டு பார்க்கணும். அதுக்காக வந்து அவங்க வந்து பரண் அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அவங்களால வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக கொடுக்க முடியாது. ஏன்னா ஆள் செலவு அதெல்லாம் இருக்குது. இதுவே சொந்தமாக பார்த்துக்கிறவங்க அந்த பண்ணை அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து அவங்கள விட கம்மியாக கிடைக்கும். ஏன்னா சொந்தமாக அவங்க பார்த்துக்கிறனால ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஆள் போட்டு பார்க்குறத விட சொந்தமாக பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினரை எப்படி பார்த்துக்குவாங்களோ அந்த மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஒன்பதாவது கொஸ்டினுங்கண்ணா, அதாவது இப்போ புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்க இன்னொரு பரண் மேல் பண்ண அமைச்சுக்கிட்ட போய் அந்த அமைப்பு எப்படி இருக்குது, விற்பனை, லாபம் அதை மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா, இல்லை அதை விட வேறு ஏதாவது என்ன அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்காங்கண்ணா?
இல்லை, அதுவும் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா, அவங்களுடைய மொதல் 2 வருஷத்தோட அனுபவத்தை வந்து மெயினாக வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ தற்போதைய நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த பண்ணையுடைய 2 வருஷத்து அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, மொதல் 2 வருஷத்துலேயே வந்து பண்ணையை நடத்த முடியாத க்ளோஸ் பண்ண பண்ணையே அதிகம். இப்போ க்ளோஸ் பண்ண பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பண்ணை தான் ரன் ஆகிருக்கு. 100 பண்ணை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஒரு 90 பண்ணை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, 10 பண்ணை தான் ரன் ஆகிருக்கு. ஏன்னா அந்த மொதல் 2 வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணையிலே இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப கஷ்டமான வருஷம் அப்படின்னா அந்த மொதல் 2 வருஷம் தான். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 2 வருஷத்தோட அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும். முடிஞ்சால் வந்து யாராவது க்ளோஸ் பண்ண பண்ணை யாராவது ஏதாவது இருந்தது அப்படின்னா அவங்கள போய் நீங்கள் நேரடியாக பார்க்குறது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கடைசி கேள்விங்கண்ணா, இப்போது புதுசாக ஆரம்பிக்கிறவங்க எடுத்த எடுப்புலேயே வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம நல்ல காசு பார்க்கலாம் அப்படின்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கண்ணா?
அதாவதுங்க, இப்போது எனக்கு ஆட்டை பற்றியே தெரியாது, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆட்டு பண்ணையே ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு 2 லட்ச ரூபா போட்டு ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டைமாக உள்ளே வந்து இறங்குங்க. எடுத்த எடுப்புலேயே ஒரு 20-25 லட்ச ரூபா போட்டு எனக்கு ஆட்டை பற்றி தெரியல அப்படின்னா, நான் தான் சொன்னேன் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு மொதல் 2 வருஷம் தான் வந்து ரொம்ப கஷ்டமான வருஷம் ஆட்டு பண்ணைக்கு. அதனால் வந்து ஆட்டு பண்ணையை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்க முதல்ல வந்து ஒரு 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 10 ஆடு ஒரு கிடாய் அந்த மாதிரி வாங்கி கம்மியான சின்ன செட்டு போட்டு பண்ணுங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டு என்னைய பொறுத்த வரைக்கும்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. நான் கேட்ட 10 வித்தியாசமான கேள்விக்கும் உங்களோட யதார்த்தமான பதில் சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.